இன்றைய தேவ வார்த்தை தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. இருபத்தி இரண்டாவது வசனத்தில் தானியேல் சொன்ன சாட்சியை கேட்டு ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டு அவனை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அவனுடைய சாட்சி ராஜாவை சந்தோஷப்படுத்தினது. ஆகவே எந்த ராஜா தானியேலை சிங்க கெபியிலே போட சொன்னானோ அதே ராஜா தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் தானியேல் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசம். தேவன் பேரில் வைத்திருந்த அந்த விசுவாசத்தின்படியாக அவனுக்கு ஒரு சேதமும் காணப்படவில்லை. பிரியமானவர்களே, இன்று நீங்கள் குழியிலே போடப்படுகிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காணப்படலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தேவன் பேரில் விசுவாசமாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு சேதம் அணுகாதபடிக்கே ஆண்டவர் காக்கிறவர் மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது போல அந்த ராஜாவை அது சந்தோஷப்படுத்தினது. அந்த ராஜா அந்த சாட்சியை கேட்டு சந்தோஷப்பட்டான். பிரியமானவர்களே, உங்களுடைய விசுவாசம் ராஜாதி ராஜாவை சந்தோஷப்படுத்தும். அப்பொழுது எந்த சூழ்நிலைகளை, குழியின் சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்தாரோ, உங்களுடைய விசுவாசம் அவர்களை சந்தோஷப்படுத்தும் பொழுது அந்த குழியிலிருந்து தூக்கி விடுவதற்கு இயேசுவின் கரம் உங்களுக்காக நீட்டப்படும். ஆகவே பிரியமானவர்களே, தேவன் பேரில் விசுவாசித்தபடியாலே அவனுக்கு ஒரு சேதமும் காணப்படவில்லை. நீங்கள் குழியிலே இருந்தாலும் தேவன் பேரில் விசுவாசமாய் இருங்கள், உங்களுக்கு ஒரு சேதமும் காணப்படாது. ஏனென்றால் ராஜாதி ராஜா உங்களுடைய விசுவாசத்தை பார்த்து சந்தோஷப்படுகிறவர். உங்கள் விசுவாசத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு சேதமும் அணுகாதபடி காக்கிறவர். ஆமேன், ஆமேன்.